புதுக்குடித்தனம் சிறுகதை. ஆசிரியர் எஸ்விஎஸ் அவர்கள். நீங்கள் படிக்கிறீர்களா? ஆமாம். அப்படியானால் நான் தொந்தரவு செய்யவில்லை, அப்புறம் வருகிறேன். என்ன என்ன லட்சுமி, இங்கே வா, அதற்குள் போய்விடுகிறாயே. இல்லை, படிக்கிறவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்று என் சின்ன வயசிலே எங்கள் அப்பா புத்தி சொல்லியிருக்கா. ஆனால் உனக்கு இப்போ சின்ன வயசு இல்லையே, அதனால் அந்த புத்தி இப்போ சரிப்படுமா? அது சரி, இப்போ நீ இங்கே எதற்கு வந்தாய்? இந்த வயசில் இங்கே வருவதற்கு காரணம் கூட வேண்டுமா? அடிக்கள்ளி, அப்படியானால் நீ சும்மா தான் வந்தாயா என்று சொல்லிக்கொண்டே அவள் கரம் பற்ற சென்றான். ஆமாம் என்ற பாவனையில் தலை அசைத்து கண் சிமிட்டி கொண்டு வெகு வேகமாக அவள் மாடி அறையை விட்டு கீழே இறங்கிச் சென்றாள். அவன் மனதிற்குள் சிரித்து கொண்டே தான் படித்து கொண்டிருந்த நாவலின் இருபத்தி ஐந்தாம் பக்கத்தை படித்தான். ஒரு மணி நேரம் ஆயிற்று. என்ன அப்படி சிரித்து கொண்டே படிக்கிறீர்கள்? அதிலே ஏதாகிலும் அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே அவள் நாற்காலியின் பின்புறம் வந்து நின்றாள். அடுத்த கணம் ஐய என்றாள். என்ன என்றான். நான் ஒரு மணி நேரத்துக்கு முன் வந்த பொழுது பார்த்தேன், நீங்கள் இதே இருபத்தி ஐந்தாவது பக்கத்தை அப்போது படித்து கொண்டிருந்தீர்கள். ஆமாம் லட்சுமி, நீ வந்துவிட்டு போனதுக்கப்புறம் இதே பக்கத்தை முப்பது தரம் படித்திருப்பேன். என்ன படித்தேன் என்பது மனதுக்கு எட்டினால்தானே என்றான் ரகுராமன். அப்படியா? பின் நீங்கள் பிஏ எம்ஏ பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ணி இருப்பதாக சொல்லுகிறார்களே, அதெல்லாம் எப்படித்தான் பாஸ் பண்ணினீர்களோ? அப்போதெல்லாம் நீ இல்லாததினால் தான் லக்ஷ்மி என்னால் பாஸ் பண்ண முடிந்தது. அதுதான் ரகசியம். இதை சொன்னதும் லட்சுமியின் கண்களிலே நீர் பெருகிவிட்டது. என்ன லட்சுமி, அழுகிறாயா என்ன? நான் உன்னை ஒன்றும் சொல்லவில்லையே. உடனே அவள் கண்ணை துடைத்து கொண்டு, என்னை ஒன்றும் சொல்லவில்லை சரிதான், ஆனால் உங்கள் ரகசியத்தை என்னிடம் எதற்கு சொன்னீர்கள்? பெண்களிடம் ரகசியம் சொல்லக்கூடாது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா என்று சொல்லி சிரித்தாள். அவனும் சிரித்தான். பிறகு, நீங்கள் படித்தது போதும், குளித்துவிட்டு சாப்பிட வாருங்கள், ஆஃபீஸுக்கு நேரமாகிறதே என்றாள். அவ்வளோ நேரமாகிவிட்டதா? இந்த புஸ்தகத்தை ஆஃபீஸிலேயாவது படிக்க பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எழுந்திருந்தான். அன்று மாலை ரகுராமன் ஆஃபீஸிலிருந்து வந்ததும், லட்சுமி, இன்றைக்கு ஏதாகிலும் தபால் உண்டா என்று எப்பொழுதும் கேட்பது போல கேட்டான். ஓ உண்டு என்று சொல்லிக்கொண்டு ஒரு கார்டை கொண்டு வந்து கொடுத்தாள்.
அதை பார்த்ததும் ரகுராமன் திடுக்கிட்டான். அதில் பின்வருமாறு எழுதியிருந்தது. அன்புள்ள ஐயா, தாங்கள் எங்கள் புத்தக ஆலயத்திலிருந்து எடுத்துச் சென்ற புஸ்தகம் தாங்கள் கைவசம் வைத்து கொள்ள அனுமதிக்கப்பட்ட பதினைந்து நாட்களுக்கு மேல் மூன்று நாட்களாகிவிட்டன. இந்த மூன்று நாட்களுக்கும் மூன்று அணா அபராதம் செலுத்த வேண்டும். இன்னும் தாமதிக்கப்படும் ஒவ்வொரு நாளுக்கும் ஓரணா விகிதம் வசூலிக்கப்படும். இப்படிக்கு காரியதரிசி. லட்சுமி, பார்த்தாயல்லவா வெட்கக்கேட்டை? பதினைந்து நாளில் முன்னூறு பக்கங்கள் கொண்ட நவீனத்தை முடிக்க முடியவில்லை என்றால், ஆனால் இதே நான் ஒரு காலத்தில் ஆயிரத்தி முன்னூறு பக்கங்கள் கொண்ட சிவகாமியின் சபதத்தை ஒரே நாளில் படித்து என் நண்பர்களையெல்லாம் வியக்க வைத்தேன். டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும் என்ற நாலாயிரம் பக்கங்கள் கொண்ட நவீனத்தை ஆங்கிலத்தில் ஐந்தே நாட்களில் படித்து முடித்து நண்பர்களின் பெரும் வியப்புக்கு ஆளானேன். அப்படிப்பட்ட எனக்கு நேர்ந்துள்ள கதியை பார்த்தாயா? பதினெட்டு நாட்களில் முன்னூறு பக்கங்கள் படிக்க முடியவில்லை. இருநூற்றி இருபது பக்கம் தான் படித்திருக்கிறேன். எப்படியாகிலும் பாக்கி எண்பது பக்கத்தை நாளைக்குள் படித்து முடித்து நாளை மாலை புஸ்தகாலயத்தில் திருப்பி கொடுத்து விட வேண்டும் புஸ்தகத்தை என்று சபதம் செய்தான். சரி, நீங்கள் படியுங்கள், நான் உங்களை தொந்தரவு செய்யவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் லட்சுமி. மறுநாள் மாலை ரகுராமன் ஆஃபீஸிலிருந்து வந்ததும் ஒரு கடிதத்தை லட்சுமி நீட்டினாள். இதோ பார்த்தீர்களா, இன்றைக்கும் ஒரு கடிதம் வந்திருக்கிறது என்றாள். ரகுராமன் வாங்கி பார்த்தான். அது அவள் தந்தையிடமிருந்து வந்திருந்தது. லட்சுமி இல்லாமல் வீடு வெறிச்சென்று இருக்கிறதாம். ஒரு மாதம் தம்மிடம் லட்சுமியை வைத்து கொண்டு இருந்துவிட்டு அனுப்புவதாக எழுதியிருந்தார். இந்த விஷயத்தை ரகுராமன் தன் மனைவிக்கு சொன்னான். என்ன, அப்பா என்னை வர சொல்லி எழுதியிருக்கிறாரா என்று கேட்டு அகமும் முகமும் மலர்ந்தாள் லட்சுமி. ரகுராமனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளுடைய உற்சாகத்தில் தண்ணீர் தெளிக்க விரும்பாமல் வாய் மூடி மௌனியாக இருந்தான். ஆனால் லட்சுமி அவனை சும்மா விடுவதாக இல்லை. பின் எப்பொழுது புறப்பட வேண்டாம்? அப்பாவை வந்து அழைத்து போக சொல்லப் போகிறீர்களா, அல்லது நீங்களே என்னை கொண்டு போய் விடப் போகிறீர்களா என்று ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் கேட்டு அவனை வதைத்தெடுத்தாள். அதற்கெல்லாம் அவன் பதிலே சொல்லவில்லை. கடைசியாக ஒரே ஒரு கேள்விதான் கேட்டான். லட்சுமி, நீ இப்பொழுது போய்த்தான் ஆக வேண்டுமா? என்ன கேட்கிறீர்கள் என்று ஆத்திரத்துடன் எதிர்கேள்வி போடத்தான் தோன்றியிருக்கும் வேறு யாருக்கும். ஆனால் லட்சுமிக்கு அவ்வாறு தோன்றவில்லை. ரகுராமனின் கேள்வியை கேட்டதும் அவள் தந்தையிடம் கொண்டிருந்த பாசம் நூறு மடங்கு பெருகிற்று.
தாயிடம் கொண்டிருந்த அன்பு இருநூறு பங்காக வளர்ந்தது. தன் அருமை தம்பி பாலுவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அளவு கடந்து சென்றது. தான் புக்ககத்துக்கு வரும்பொழுது வீட்டில் சினையாக இருந்த பசு இப்பொழுது கன்று போட்டிருக்கும். அந்த அழகிய கன்றை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் கட்டுக்கடங்காமல் போயிற்று. இருப்பினும் அவள் ரகுராமனை, இப்பொழுது நான் போவதில் உங்களுக்கு இஷ்டமில்லையா என்று மிகவும் பணிவுடன் கேட்டாள். அவள் கேட்ட பாவம் அவனை என்னவோ செய்தது. எனக்கு இஷ்டமில்லாமல் என்ன, ஆனால் உன்னை அனுப்பிவிட்டு நான் எப்படி தனியாக இருப்பேன் என்றான். இது லட்சுமிக்கு புரியவே இல்லை. ஏன் ரகுராமன் தன்னை பற்றி நினைக்கும் சமயம் மிக மிக சொற்பமாயிற்றே. மற்ற நேரங்களிலெல்லாம் ஆஃபீஸ் என்றும் நண்பர்கள் என்றும் சினிமா என்றும் டிராமா என்றும் போய்விடுகிறாரே, பின்னர் இவருக்கு தனிமை ஏது? இவ்வாறு தான் நினைத்தாள். ஆனால் இதை வாய் விட்டு சொல்லவில்லை லட்சுமி. அன்று மாலை வேலையிலிருந்து வந்ததும் ரகுராமனே பேச ஆரம்பித்தான். காலையிலே லட்சுமியை உற்சாகமாக பிறந்தகம் போய் வா என்று சொல்லாததால் சோர்ந்து போயிருப்பாள். அவளை உற்சாகமூட்ட வேண்டும் என்றே லட்சுமி லட்சுமி என்று கூப்பிட்டு கொண்டே உள்ளே நுழைந்தான். என்ன என்று கேட்டுக்கொண்டே எதிரே வந்தாள் லட்சுமி. இன்றைக்கு லைப்ரரியிலிருந்து ஒரு அருமையான நாவல் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். கதை ரொம்ப பிரமாதமாக இருக்குமாம். இதை கோடி கோடியாக செலவழித்து அமெரிக்காவிலே படமாக கூட எடுத்து இருக்கிறார்களாம். இவ்வளவு அருமையான புஸ்தகம் இத்தனை நாள் கிடைக்காமல் இருந்தது, இன்றுதான் கிடைத்தது என்று மிக பெருமையாக சொல்லிக்கொண்டான். கிடைத்து என்ன பிரயோஜனம் என்றாள் லட்சுமி முகவாட்டத்துடன். அதென்ன அப்படி சொல்லுகிறாய் லட்சுமி என்றான் ரகுராமன் திடுக்கிட்டு. உங்களால் தான் படிக்க முடிவது இல்லையே என் தொந்தரவு காரணமாக என்றாள். ஓஹோ, அதற்கு சொல்லுகிறாயா என்று சொல்லிவிட்டு சிரித்தான் ரகுராமன். வேண்டுமானால் ஒன்று செய்யுங்களேன், என்னை ஊருக்கு அனுப்பி வையுங்கள். நான் ஒரு பதினைந்து நாட்கள் இருந்துவிட்டு வருகிறேன். அதற்குள் நீங்களும் இந்த நாவலை யாதொரு விதமான இடையூறுமின்றி படித்துவிடலாம் என்றாள். அதுவும் வாஸ்தவம்தான் என்று சொன்னான் ரகுராமன். மறுநாள் லட்சுமியை தக்க துணையுடன் அவள் பிறந்தகத்துக்கு அனுப்பி வைத்தான். லட்சுமி தன் பிறந்தகத்தில் இருந்த பொழுது ஒரு நாள் தபால்காரன் லக்ஷ்மி ரகுராமன் என்று குரல் கொடுத்தான். உள்ளே இருந்த லட்சுமி ஓடி வந்து அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டாள். கவரின் மீது எழுதப்பட்டிருந்த எழுத்தை பார்த்ததுமே தன் கணவனிடமிருந்து தான் வந்திருக்கிறது என்று அறிந்து அவள் அடைந்த ஆனந்தம் இவ்வளவு அவ்வளவு அல்ல. என் அன்புக்குரிய லட்சுமி, நீ புறப்பட்டு சென்று இன்றுடன் பனிரெண்டு நாட்களாகிறது. படிக்க வேண்டும் என்று ஆவலுடன் கொண்டு வந்த புஸ்தகத்தில் ஒரு பக்கம் கூட இதுவரையிலும் படிக்க முடியவில்லை. நீ இங்கே இருந்த பொழுதாவது வீட்டில் படிக்க முடியவில்லை என்றாலும் ஆஃபீஸில், டிராமாவில், பஸ்ஸில், சினிமா கியூ வரிசைகளில் இப்படி பல இடங்களில் படிக்க முடிந்தது. இப்பொழுது எங்கேயுமே படிக்க முடிவது இல்லை. அதனால் இந்த கடிதத்தை கண்டவுடனே புறப்பட்டு வரவும். இப்படிக்கு உன் அன்புள்ள ரகுராமன். இரண்டு நாளில் லட்சுமி புறப்பட்டு வந்துவிட்டாள். வந்ததும் வராததுமாக அவள் அவனை கேட்ட கேள்வி இதுதான். என்னை இத்தனை நாளும் மறந்துதானே இருந்தீர்கள்? ஞாபகம் இருந்திருந்தால் பனிரெண்டு நாட்களா பொறுத்து கொண்டு இருந்திருப்பீர்கள். அப்பொழுதே நான் போனதும் நாலாவது நாளை வர சொல்லி எழுதியிருக்க மாட்டீர்களா? என்ன இருந்தாலும் புருஷர்கள் சுபாவம் உங்களை விட்டு எங்கே போகும் என்று கண்ணீருக்கு இடையில் கூறினாள். ரகுராமன் என்ன இருந்தாலும் பெண் பெண்தான், அவளை விட்டு அந்த சுபாவம் எங்கே போகும் என்று எண்ணிக்கொண்டான். சென்ற ஞாயிற்றுக்கிழமை புஸ்தக ஆலயத்துக்கு போயிருந்தேன். அங்கே ரகுராமனும் வந்திருந்தான். ரகுராமன் தன்னுடன் கொண்டு வந்த புஸ்தகத்தை புத்தக ஆலய குமாஸ்தாவிடம் நீட்டினான். அவர் அவன் புஸ்தகத்தை பார்த்துவிட்டு, சார், நீங்கள் ஒரு ரூபாய் இரண்டனா அபராதம் செலுத்த வேண்டும். நீங்கள் புஸ்தகம் திருப்பி தர வேண்டிய தேதிக்கு மேல் பதினெட்டு நாள் வைத்து கொண்டு இருந்திருக்கிறீர்கள் என்றார். ஆமாம் என்று சொல்லிக்கொண்டே ஒரு ரூபாய் இரண்டனாவை கொடுத்தான்.
நான் பிரமித்து போய், என்ன ரகுராமா, ஏன் இவ்வளவு அபராதம் செலுத்துகிறாய்? புஸ்தகத்தை காலாகாலத்தில் திருப்பி கொடுத்திருக்கப்படாதோ என்றேன். புஸ்தகம் திருப்பி கொடுக்க வேண்டிய சமயத்தில் ஊருக்கு போயிருந்த என் மனைவி வந்து சேர்ந்தாள். அதில் புஸ்தக ஆலயத்திலிருந்து புஸ்தகம் வாங்கியதே மறந்து போய்விட்டது. பலே, புது குடித்தனமோ இல்லையோ, அப்படித்தான் இருக்கும் என்று என் மனதிற்குள்ளாக சொல்லிக்கொண்டேன். அன்பானவர்களே, எஸ் வி எஸ் அவர்கள் எழுதிய புதுக்குடித்தனம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.